Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு பல்வேறு சர்ச்சைகள்லாம் போயிட்டு இருக்கு. தாண்டி பதினொன்னா இருந்தது, பதினாலா இருந்தது, அடுத்தடுத்து குற்றவாளிகள் லிஸ்ட்டும் பெருசாகிக்கிட்டே போகுது. இப்போ கடைசியில் வந்து sambosenthil அப்படிங்கிறவர்கிட்ட வந்து நிற்கிது.
sambosenthil குற்றவாளிகள் இல்லை, குற்றம் சாட்டப்பட்டவர்கள். ஏன்னா தீர்ப்பு வந்த பிறகு தான் குற்றவாளிகள் அப்படின்னு ஒரு தரப்பு வந்து சொல்லுவாங்க. அதனால் நம்ம வந்து குற்றம் சாட்டப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த வழக்கு வந்து ஆரம்பத்துலேருந்தே வந்து ஏகப்பட்ட மர்மங்கள் நிறைஞ்ச வழக்காக தான் இருந்துச்சு. ஐந்தாம் தேதி மாலை ஆம்ஸ்ட்ராங் வந்து படுகொலை செய்யப்படுறார். முதல்ல என்ன சொல்லப்பட்டுச்சுன்னா, வீட்டுக்குள்ளே பூந்து வெட்டிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆறு பேர் வந்தாங்க, வீட்டுக்குள்ளே பூந்து வெட்டிட்டாங்கன்னாங்க. அப்புறம் தான் வீடு கட்டிகிட்டு இருந்த ஏரியாவில் வெட்டினாங்க அப்படின்னாங்க. அப்புறம் ஆறு பேருனாங்க, எட்டு பேர்னாங்க, அப்புறம் பதினொன்று பதினாலு போயிட்டுருக்கு. ஒவ்வொரு வெர்ஷனுமே வந்து மீடியாவில் லீக் ஆகிற வெர்ஷனாக இருக்கட்டும், போலீஸ் வெர்ஷனாக இருக்கட்டும், முன்னுக்கு பின் முரணாக நிறையா இருக்குது. ஆறு பேர் அப்படின்னாங்க, ஒரே பைக்கில் வந்தாங்க அப்படின்னாங்க. அப்புறம் வந்து எட்டு பேர் சரண்டர் ஆயிருக்காங்க. அண்ணா நகர் போலீஸ் ஸ்டேஷனில் சரண்டர் ஆனாங்க. நைட்டே நியூஸ் வந்துச்சு. கட்சியில் பார்த்தா காலையில் வந்து என்ன சொல்கிறாங்க, இல்லை போலீஸ் வந்து செக்யூர் பண்ணணும் அப்படின்னு அஸ்ரா கர்க் சொன்னார். அரெஸ்ட் பண்ணாங்கன்னு சிஎம் சொன்னார். கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு மணி நேரம் கழிச்சு தான் வந்து சிஎம் அந்த ஸ்டேட்மெண்ட்டை சொன்னார். ஒரு பன்னெண்டு மணி நேரமாக இருக்கும் அந்த சம்பவத்துக்கும் சிஎம் சொன்னதுக்குமான ஒரு டைம் டியூரேஷன். ஸோ இது எங்கே பிரச்சனை வருது அப்படின்னா இந்த ஸ்டேட்மெண்ட் தான். நீங்கள் அரெஸ்ட் பண்ணீங்களா, செக் சரண்டர் ஆனாங்களா அப்படிங்கிற கேள்வி. ஏன் இது கே முக்கியமான கேள்வியாக எழுது அப்படின்னா, அரெஸ்ட் பண்ணிங்கன்னா சம்பவ இடத்துலேருந்து அவங்க எங்கேயோ பதுங்கி இருந்திருக்காங்க, அங்கே வச்சு தான் நீங்கள் அரெஸ்ட் பண்ணியிருக்கீங்க. இங்கேருந்து அந்த இடத்துக்கு அவங்க எப்படி ட்ராவல் பண்ணி போனாங்க, எங்கே வச்சு நீங்கள் அரெஸ்ட் பண்ணீங்க? கிட்டத்தட்ட ஒரு பத்து தனிப்படையோ பதினஞ்சு தனிப்படையோ ஏதோ அமைச்சோம்லாம் சொன்னாங்க. அந்த தனிப்படைகளில் எத்தனை எந்த தனிப்படை பிடிச்சிச்சு, யார் போய் ஸ்பாட்டில் பிடிச்சாங்க, அரெஸ்ட் பண்ண அந்த ஆஃபீஸர் யார், ஏட்டையா பிடிச்சாரா, கான்ஸ்டபிள் பிடிச்சாரா?
ஆமா, எந்த அதிகாரின்னு இப்போ வரைக்கும் எதுவுமே சொல்லலை.
ஏன்னா எட்டு பேர் அப்படிங்கும்போது எவ்வளோ பெரிய ஃபோர்ஸ் போச்சு, யார் போனாங்க தெரியல.
ம்
ஃபஸ்ட் திங் சரண்டர் ஆனாங்க அப்படின்னா, சரண்டர் ஆனவங்க வந்து கோர்ட்டில் தான் சரண்டர் ஆவாங்க, வேறு ஜூரிஸ்டிக்ஷனுக்குள்ளே போவாங்க, வேறு ஸ்டேட்டுக்கு போவாங்க, அதே லொக்காலிட்டியில் ஆக மாட்டாங்க. ஏன்னா ஒரு சம்பவம் பண்ணுறாங்கன்னா லோக்கலில் இந்த கேங் வார் நடக்குது அப்படின்னா அந்த ஏரியா ஜெயிலுக்குள்ளே போட்டாங்க அப்படிங்கும்போது எடுத்த உடனே அப்போ அந்த கேங் வந்து ஈஸியாக உள்ளே வந்துடும், அது ஜெயிலுக்குள்ளே பிரச்சனை வரும் அப்படிங்கிறதுனால அந்த ஒரு விஷயம் இருக்கும். ஸோ அது இருக்குது. சரி, அதெல்லாம் மீறி நீங்கள் வந்து இது பண்ணிட்டீங்க. அப்புறம் ஒரு மூணு பேர்த்த அரெஸ்ட் பண்ணாங்க. இந்த மூணு பேர் யார் அப்படின்னு சொல்லும்போது இந்த இதுலேயே வந்து அந்த எட் ஏழு எட்டு அந்த ரெண்டு நபர்கள் யார் அப்படிங்கும்போது அவங்க தான் மூளையாக செயல்பட்டாங்க, இதை கொடுத்தாங்க. அடுத்து ஒரு மூணு பேர் அவங்க வந்து என்னென்னா வெப்பன்ஸை வந்து இவங்க சப்ளை பண்ணாங்க. அதாவது இந்த ஆறு பேர் ஸ்கெட்சு போட்டு வெப்பன்ஸ் அவங்கக்கிட்ட கொடுத்து வச்சுருந்தாங்க, வாங்கினாங்கன்னு. எந்த ஒரு கிரிமினலு அவன் மர்டர் பண்ண போகிற வெப்பனை இன்னொருத்தன்ட்ட கொடுத்து செக்யூர் பண்ணி வச்சுருப்பான், அவன் தான் செக்யூராக வச்சுருப்பான், இன்னொருத்தன்ட்ட கொடுத்து வச்சு வாங்கினேன்னு சொன்னாங்க. அதில் ஒரு குழப்பம் இருந்துச்சு. அடுத்தபடியாக என்ன பண்ணாங்க, திருவேங்கடம் என்கவுண்டர். திருவேங்கடம் என்கவுண்டரே வந்து ரொம்ப அன்யூஷுவலாக இருந்துச்சு. விடிய காலையில் நாங்கள் வந்து ஸ்பாட்டுக்கு கூப்பிட்டு போனோம் அப்படின்னு. மர்டர் ஸ்பாட்டுக்கு கூப்பிட்டு போய் நடக்கிறதுங்கிறது வேறு. ஒரு மர்டர் ஸ்பாட்டுக்கு போயிட்டு என்ன நடந்துச்சுன்னு கூப்பிட்டு போனால் பரவாயில்ல. இவங்க சம்மந்தமே இல்லாம வேறு ஏதோ ஒரு லொக்கேஷனுக்கு கூப்பிட்டு போயிட்டு அங்கே வந்து அவங்க வெப்பன்ஸை பதுக்கி வச்சுருந்தாங்க அப்படின்ட்டுன்னு. அந்த இடத்துல அவங்க வெப்பன்ஸை பதுக்கி வச்சுருக்காங்கங்கிறது எப்படி தெரியும்? கேட்டால் அவங்க வாக்குமூலம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஓகே, பட் அது இந்த கேஸுக்கு சம்மந்தம் இல்லை, இந்த கேஸில் யூஸ் பண்ண வெப்பன்ஸ் மட்டும்தான். சரி ஓகே, அவங்க வெப்பன்ஸ் வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கிட்டா கூட விடிய காலையில் கூட்டு போக வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு? அவ்வளோ பெரிய நொட்டோரியஸ் கிரிமினல்லாம் கிடையாது. சரி ஓகே, நீ அவ்வளோ பெரிய இது சரி முடிஞ்சு அடுத்தபடியாக என்ன சொன்னீங்க? இந்த மாதிரி வந்து இயற்கை உபாதை கிடைக்கணும்னு கேட்டார், கைவிலங்கு அவுத்து விட்டு ஓடிட்டாங்க அப்படின்னு. காலையில் தான் கூப்பிட்டு போகிறீங்க, போகும்போது ஸ்டேஷன்லேயே எல்லாத்தையும் முடிச்சுட்டு நீங்கள் கிளம்பியிருக்கணும். இல்லை இவன் வந்து ஒரு கிரிமினல், பெரிய அரசியல் கொலை ஈடுபட்டிருக்கான், எட்டு கொலைகேஸ் அவன் மேலே இருக்குது, எட்டு கொலைகேஸ் வெளியே சுற்றிட்டு இருந்திருக்கான். அப்போ காவல்துறை என்ன பண்ணுச்சுங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. எட்டு கொலை பண்ண ஒருத்தன் எப்படி வெளியே சுதந்திரமாக சுற்றிக்கிட்டு இருக்கான்?
ஆமா, இவ்வளோ நாள் அப்போ ஒரு கொலை கேஸ்ல கூட அரெஸ்ட் பண்ணல, நடவடிக்கை எடுக்கல.
இல்லை அரெஸ்ட் பண்ணி வெளியே வரான்னா அப்போ நீங்கள் பெயில் கிடைக்கிற அளவுக்கு நீங்கள் சார்ஜ் ஷீட் போடுறீங்க. எட்டு கொலை அவன் மேலே குண்டாஸ் போட்டிருக்கலாம், ஏன் போடலை? குண்டாஸை ஸ்ட்ராங்காக போட முடியல, ஏதோ ஒரு பிரச்சனை. ஸோ அந்த இடத்துல ஒரு பிரச்சனை இருக்குது. அதை தாண்டி வந்து இந்த மாதிரி அவன் தப்பிக்க ட்ரை பண்ணுவான்னா நீங்கள் முன்கூட்டியே வந்து எல்லாத்தையும் நினச்சிருக்கணும், ஃபோர்காஸ்ட் பண்ணி நடவடிக்கை எடுக்கணும். பண்ணலை, ஓடிட்டான்னு நீங்கள் ஒன்றரை கிலோமீட்டர் தாண்டி ஒன்றரை மணி நேரம் தேடி போய் பத்து கிலோமீட்டர் தாண்டி ஒரு இடத்துல வந்து மறைஞ்சிருந்தால் நாங்கள் பிடிச்சோம், அங்கே தான் வந்து அங்கே உக்காந்து தான் ஆம்ஸ்ட்ராங் கொல்றதுக்கு ஸ்கெட்சு போட்டாங்க அப்படின்னு. ஸ்கூல் பிள்ளை கேட்டால் கூட சிரிக்கும் இது. என்னென்னா ஒருத்தன் போலீஸ்லேருந்து தப்பிச்சு போகிறான், போலீஸ் பிடிக்கும்போது தப்பிச்சு போகல, போலீஸ் பிடிச்சி கோர்ட்டில் ஜுடிஷியல் கஸ்டடியிலேருந்து போலீஸ் கஸ்டடிக்கு எடுக்கும்போது அவன் தப்பிச்சு போகிறான்னா எங்கே மறைஞ்சிருந்தானோ திருப்பி அதே ஏரியாவுக்காக போவான்,
ஒட்டுமொத்தமா அப்ப அந்த கேங்கையே காட்டி கொடுக்குற மாதிரிலாம் ஆகும்.
எப்படி அந்த இடத்துக்கு போவான் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இந்த மாதிரியான குழப்பங்கள் இருக்குது. அடுத்தபடியாக என்ன நடந்துச்சு அப்படின்னா, இன்னும் சிலர் நாங்கள் கைது பண்ணோம் அப்படின்னாங்க. நடுவில் இன்னொரு ஒரு காமெடி நடந்துச்சு. என்னென்னா, இந்த கைது செய்யப்பட்ட ஆட்களில் அருள் அப்படிங்கிற ஒருத்தர் இருக்கார். அவர் தான் வந்து ஃபினான்ஷியலாக வந்து சப்போர்ட் பண்ணார் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் வந்து அவருடைய மனைவி போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடு, அவர் வந்து ஒரு வழக்கறிஞர், திமுகவுடைய கட்சியில் இருக்கார், திமுக கட்சியில் வழக்கறி இருக்கார், அவர் வழக்கறிஞர் தொழில் பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. அமைச்சர் மு நாசர், ச மு நாசருடைய வட்டத்தில் இருக்கார். அவர் கூட ஃபோட்டோ எடுத்ததெல்லாம் இருந்திருக்கு. அவருடைய மனைவி போயிட்டு என்ன சொல்கிறாங்க, போலீஸ் கஸ்டடி எடுக்கக்கூடாது அவருடைய கணவரை அப்படின்னு கம் வந்து மனு கொடுக்குறாங்க. எங்கே கொடுக்குறாங்கன்னா லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு போய் கொடுக்குறாங்க. ஒரு வக்கீலுடைய மனைவி லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு வந்து கவர் போலீஸ் கஸ்டடி எடுக்கக்கூடாதுன்னு கேட்குறத எப்படி புரிஞ்சிக்க முடியும்? அப்போ ஒரு வழக்கறிஞர்னு சொல்கிறீங்க, என்ன நடக்குது இந்த வழக்கில் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அடுத்தபடியாக வந்து மலர்கொடி அப்படின்னு ஒரு ஒருத்தவங்களை பிடிக்கிறாங்க. அதையொட்டி அவங்களோட அசிஸ்டன்ட் ஹரிஹரன் ஒருத்தவங்களை பிடிக்கிறாங்க. அவங்க வந்து தோட்டம் சேகருடைய மனைவி. அவங்க வந்து ஏற்கனவே சேகரை கொன்னவங்களாம் மகனை வச்சு பழி வாங்கி இருந்திருக்காங்க. அந்த இதில் ஃபேமஸ் ஆனவங்க. அதிமுகவில் இப்போ பொறுப்பில் வேற இருக்காங்க. அவங்களும் வழக்கறிஞர். அடுத்தபடியாக அவங்க கிட்ட ஜூனியராக இருந்த ஹரிஹரன், அவரும் வந்து தமிழ் மாநில காங்கிரஸ், அவரும் வந்து தொடர்புல இருக்கார், அவரை கைது பண்ணுறாங்க. பாஜகவில் இருக்கிற அஞ்சலை, அவங்கள வந்து காவல்துறை வட்டாரத்தில் கஞ்சா அஞ்சலைன்னு சொல்லுவாங்களாம், பாஜக பிரமுகர், அவரை தேடிக்கிட்டு இருக்கோங்கிறாங்க. இந்த நிலையில தான் அந்த sambosenthil அப்படிங்கிற ஒரு நபரை வந்து இங்கே உள்ளே வரார்.
ஒரே ஒட்டுமொத்தமா லாயர் கும்பலா இருக்கு. கிட்டத்தட்ட இப்ப சொன்னதுலேயே மூணு பேர் லாயரா இருக்காங்க.
sambosenthilும் லாயர், அவர் நேபாளுக்கு தப்பிச்சு போயிட்டு சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து அரசியல் பழிவாங்கல் கிடையாது, கேங்வார் அப்படின்னாங்க. கேங்வார்னா ஆற்காடு சுரேஷை கொன்னதுக்கு பழி தீர்த்துட்டாங்க அப்படிங்கும்போது ஆற்காடு சுரேஷுக்குடைய தம்பி புன்னை பாலா அவர் தான் போட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது மீதி இருக்க ஆட்கள்லாம் அருள் தான் ஸ்கெட்சு போட்டு கொடுத்தாரு, அவர் தான் காசு கொடுத்தாரு அப்படின்னாங்க. இப்போ அருளுக்கு மேலே ஒருத்தர் இருக்கார், ஹரிஹரன். ஹரிஹரனுக்கு காசு கொடுத்தது sambosenthil. எங்கேருந்து எங்கே போகுது? ஏகப்பட்ட லாயர்ஸ் வராங்க. Arul lawyer D M K, A I A D M K Malarkodi lawyer, sambosenthil lawyer, Hariharan lawyer. எதுக்கு இத்தனை லாயர்? எதுக்கு எப்படி இத்தனை பார்ட்டி உள்ளே வருது? இன்னொன்று இதில் முக்கியமான விஷயம் வந்து என்ன அப்படின்னா, எல்லாமே டிரான்சாக்ஷன்ஸ் பேங்க் அக்கௌண்ட்டில் பண்ணியிருக்காங்க. ஒயிட்டில் டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு. ஒரு கொலைக்கு கூலிப்படைக்கு ஒயிட்டில் டிரான்சாக்ஷன் எப்படி நடக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்போ அதை எவ்வளோ ஓப்பனாக ஃபெசிலிட்டேட் பண்ணுற அளவுக்கு யார் பின்னாடி இருந்தாங்க? இவங்கெல்லாம் வந்து இந்த பான்ஸ் அப்படின்வாங்கல்ல, சதுராட்டத்தில் சிப்பாய்கள் மாதிரி தான், சதுரங்காட்ட சிப்பாய்கள் மாதிரி தான் இவங்கெல்லாம் இருந்திருக்காங்க அப்படிங்கிற விஷயம். இதில் sambosenthil எங்கே உள்ளே வராருன்னே தெரியல. ஹரிஹரன் சொன்னதோ அவர் தான் காசு கொடுத்தாருங்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலு கோடி செலவாச்சுங்கிறாங்க. ஐம்பது லட்சம் ஏற்கனவே டிரான்சாக்ஷன் பண்ணதா சொல்லப்பட்டு அந்த டாக்குமெண்ட் டீட்டெயில்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறாங்க. இதில் sambosenthil வந்து தூத்துக்குடி பூர்வீகமாக கொண்டவர், வழக்கறிஞர், வெங்கடேச பண்ணையாருடைய ஆதரவாளர். அவர் வந்து இங்கே சென்னை வராரு. சென்னை வந்த இடத்துல அவர் வந்து வழக்கறிஞராக இருக்கார். ஒரு கட்டத்தில் ஒரு ஒரு ரவுடியை வந்து ஒரு ரவுடிக்கு ஆதரவாக ஆஜராகிறார். அதுக்கப்புறம் வந்து தொடர்ச்சியாக ரவுடிகளுக்கு கூடவே சுற்றி சுற்றி புழங்கி ரவுடிகள் கேஸுக்கு மட்டுமே டீல் பண்ணிட்டு இருந்த மனுஷன் அந்த தாதாக்கள் அந்த அடிதடி சர்க்கிளில் கொஞ்சம் ஃபேமஸ் ஆகுறாரு. ஃபேமஸ் ஆகும்போது அவர் ஏதோ ஒரு ரவுடி சொல்கிறாங்க, அவரை வந்து யாரோ ஒருத்தர் வந்து தாக்கிட்டாங்க. அதுக்கு பழி வாங்குறதுக்கு இவரே களத்தில் இறங்கி சம்பவம் பண்ணனால இவரும் ரவுடியாக மாறுறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் மேலே வந்து நாலு கொலை வழக்கு, பத்து கொலை வழக்கு உட்பட பத்துக்கும் மேற்பட்ட வழக்குகள் இருக்குது. இவரும் இப்போ தலைமறைவாக இருக்கார். ரெண்டாயிரத்தி இருபதில் சென்னை மவுண்ட் ரோட்டில் சிடி மணி, காக்காத்தோப்பு பாலாஜி இவங்க ரெண்டு பேர்த்து மேலே நாட்டு வெடி குண்டு போட்ட கேஸில் இவர் பேர் இருக்குது. அந் அந்த கேஸில் இல்லை, அதுக்கு முன்னாடி வேறு ஒரு கேஸில் தெரியல, உள்ளே போயிட்டு வெளியே வந்தவர் ஜாமீனில் வெளியே வந்து அதுக்கப்புறம் தலைமறைவாயிட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நேபாள் தப்பிச்சு போயிருப்பாங்கங்கிறாங்க. இப்போது sambosenthil தான் அருளுக்கு காசு கொடுத்தாங்க அப்படின்னா எதுக்கு sambosenthil? அப்போ sambosenthilோடைய மோட்டிவ் என்ன?
அதுக்கு தான் வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஆம்ஸ்ட்ராங்குக்கும் சம்போ செந்திலுக்கும் நேரடியான மோதல்கள்லாம் வந்து சவுத் சென்னையில் இருக்கக்கூடிய ஏரியாஸில் வந்து கொஞ்சம் வருஷமாவே நடந்துட்டு இருந்தது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சொன்னாங்க.
sambosenthil நாலு வருஷமாக தலைமறைவாக இருக்காருன்னு அதே போலீஸ் தான் சொல்லுது. ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் sambosenthil வெளியே வரல அந்த நாட்டு வெடி குண்டு வீச்சுக்கு பிறகு.
அதுக்கு பிறகு வெளியே வரல. சரி, ஓகே, வெளிப்படையாக இல்லை
ஆமா, அவரோட ரீசன்ட் போட்டோஸ் கூட கிடைக்கலன்னு சொல்லி பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த போட்டோஸ் தான் போட்டுட்டு இருக்காங்க.
தான் இருக்குது. இன்னொன்று, சரி இப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க, சம்போ செந்திலுக்கு நேரடியாக தொடர்புன்னு நீங்கள். அப்போ ஆற்காடு கேஸ் எங்கே போச்சு? ஆற்காடு ஆருத்ரா வழக்கு, ஆற்காடு சுரேஷ் கேஸ் எங்கே போச்சு? அப்போது ஒருத்தரை ஒரு கேங் கொண்டு இருந்தால் பரவாயில்ல, ஏழு எட்டு கேங் நீங்கள் காட்டுறீங்க, ஏழு எட்டு பேர் வராங்க, எல்லா சாதியும் வருது, எல்லா கட்சியும் வருதுன்னா அப்போ என்ன கணக்கு இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. காவல்துறை இதை எங்கேயோ எதையோ கொண்டு வந்து எது எதுக்கோ முடிச்சு போடுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இவ்வளோ பெரிய நெட்வொர்க் இருக்குது, இவ்வளோ பெரிய ஸ்கெட்சு போட்டிருக்காங்க, லீகல் டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு அப்படின்னா இதை எப்படி காவல்துறை கவனிக்க தவறியதுங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஒயிட்டில் டிரான்சாக்ஷன் பண்ணுறாங்க, போலீஸ் எப்படி எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிக்கிட்டேவா இருக்க முடியும் அப்படின்னா அதுக்கு தான் இன்டெலிஜென்ஸ்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது, ஆர்கனைஸ்டு கிரைம் யூனிட் அப்படின்னு ஒன்று இருக்குது. இதெல்லாம் இப்போ என்ன பண்ணாங்கங்கிற ஒரு கேள்வி இருக்குது. சம்போ செந்திலுக்கு பிரச்சனை இருக்குன்னா அவர் தலைமறைவாக இருந்து இதை ஆப்ரேட் பண்ணுறாருன்னா அது அப்போ இவ்வளோ பெரிய ஒரு சீரியஸ் கிரைம். இன்னொரு விஷயம் என்ன சொன்னாங்க, ஜெயிலுக்குள்ளே வந்து ஸ்கெட்ச் போட்டாங்க, ஜெயிலுக்குள்ளே வந்துலாம் நடந்துச்சு அப்படின்னாங்க. கார்த்தி ஒரு படத்தில் சொல்லுவார், சகுனி படம்னு நினைக்கிறேன், ஜெயிலுக்குள்ளே போனோடனே அவர் பெரிய ஆள் அவர், நீ வந்து எனக்கு நீ வந்து என்ன கெடுதல் பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, என்னை ஜெயிலுக்குள்ளே அமிச்ச அது எனக்கு நீ பண்ண நல்லது, ஜெயிலுக்குள்ளே எனக்கு அவ்வளோ கான்டாக்ட்ஸ் கிடச்சிச்சு, அந்த கான்டாக்ட்ஸை வச்சு தான் இன்றைக்கி நான் ஆளானேன் அப்படின்னு. அதே மாதிரி தான் இன்றைக்கி ஜெயில் இருக்குது. ஒருத்தன் ஒரு தவறான பொய் கேஸில் உள்ளே போயிட்டான் அப்படின்னா கூட, வேறு ஏதோ ஒரு கேஸில் ஒரு ஃபோர்டீன் டேஸ் ஃபிஃப்டீன் டேஸ் ரிமாண்டில் உள்ளே போகிறான் அப்படின்னா கூட, சந்தேகத்தின் பேரில் தவறுதலாக கைது செய்யப்பட்டு ஒருத்தன் பதினஞ்சு நாள் ரிமாண்டில் உள்ளே இருக்கான் அப்படின்னா கூட, அவன் இந்த நெட்வொர்க்கை யூஸ் பண்ணான்னா அவன் என்னவா மாறுவான் அப்படிங்கிறது வந்து இங்கே நிறைய கிரிமினல்ஸ் உருவாகியிருக்காங்க. அந்த மாதிரி தான் இங்கே காவல்துறையும் செயல்பட்டுக்கிட்டு இருக்குங்கும்போது புரியல என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு. இன்னொன்று, இந்த ரவுடிகளை யார் உருவாக்குறாங்கங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அரசியல்வாதிகள் தான் உருவாக்குறாங்க. உருவாக்கிட்டு கட்சிகளையும் சேர்த்துக்கிறாங்க. நாளைக்கு இது பிரச்சனைன்னு வரும்போது அது கொலையாக மாறுது. கொலைன்னு வந்த பிறகு இவங்க அவங்கள திட்டுறது, அவங்க இவங்கள திட்டுறது, நீங்கள் தான் உருவாக்குறீங்க. உங்களுக்கு தேவையான அரசியல் கொலைகளை வந்து இது பண்ணுறதுக்காக ரவுடிசம் ஆரம்பித்து அது கூலிப்படையாக மாற்றி இன்றைக்கி மாஃபியாஸாக வந்து நிற்கிது. அது கேஷ் லாபி இருக்குது, மணி இருக்குது, எல்லாம் ஒவ்வொரு டிரான்ஸ்ஃபர்மேஷனில் வந்துக்கிட்டு இருக்குது. இப்போது ஃபஸ்ட்டு வந்து அரசியல் கொலைகளாக ஆரம்பிச்சிச்சு, அப்புறம் அது சாதிய கொலைகளாக மாறுச்சு, அப்புறம் இப்போ வந்து பணம் கொடுத்தா யாரும் யாரையும் கொல்லுவாங்க அப்படின்னு. இதில் இன்னொரு பிரச்சனை எங்கே வருது அப்படின்னா, இந்த ரவுடிகள் நெட்வொர்க் இருக்குல்ல, ஒரு கட்டத்தில் என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம தனுஷ் இருக்கார்ல, அவங்க அண்ணன் டைரக்ஷனில் புதுப்பேட்டைன்னு ஒரு படம் நடிச்சிருப்பார், அதில் அப்படி தான் இருப்பார், வரிசையாக கொலை பண்ணிக்கிட்டே இருப்பார். ஒரு கட்டத்துக்கு மேலே எவ்வளோ நாள் தான் நான் வந்து இப்படியே இருக்கிறது, எனக்கும் பயம் இருக்கும், எனக்கு சேஃப்டி பண்ணிக்கணும், செட்டில் ஆகணும்ல, எம்எல்ஏ சீட்டு கொடுங்க அப்படின்னு சீட்டு கொடுக்குறாங்க. ஜெயிச்சு வந்தோடனே அவர் வந்து அப்படியே ஒரு பத்து வருஷம் அஞ்சு வருஷத்தில் அப்படியே கம்ப்ளீட் டிரான்ஸ்ஃபர்மேஷனில் கல்வி தந்தை, கருணை உள்ளம் அப்படின்னு மாற்றிடுவாங்க. ஏன் அதிமுக ஆட்சி காலம் தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஆறில் கள்ளச்சாராய விற்றதுக்கு குண்டாஸில் உள்ளே போனவர் இன்றைக்கி வந்து கைத்தறித்துறை அமைச்சராக இருக்கார். அரசியல் இருக்க வரைக்கும் இந்த பிரச்சனைகள் இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் இந்த armstrong கொலை வழக்கை பொறுத்த வரைக்கும் நிறைய லூப் ஹோல்ஸ் இருக்குது. பிளேட்டண்ட்டாக நம்மளால் பார்க்கவே முடியுது, நமக்கு தெரியுது. இந்த விஷயம் சொல்கிறாங்க, இதுக்கு முரணா அடுத்த ஸ்டேட்மெண்ட் சொல்கிறாங்க, அதுக்கு முரணா இன்னொரு ஸ்டேட்மெண்ட் இருக்குது, மாற்றி மாற்றி இருந்துக்கிட்டு இருக்குது. திருவேங்கடம் ஒரு ரவுடி, அவன் தான் முதல் வெட்டு வெட்டினான்னு சொல்கிறாங்க. திருவேங்கடத்தை இதுக்குள்ளே கொண்டு வந்தது யார்?
என்ன சொல்கிறாங்க, புன்னை பாலா கூட்டு வந்தார். புன்னை பாலா கூட்டு வரணும்னா அவங்க அண்ணனுக்கு பழி வாங்குறதுக்கு பண்ணியிருக்கணும், காசு அவர் தானே கொடுத்துருக்கணும். ஆனால் அருள் கொடுத்தாப்புல அப்படிங்கிறாங்க. அருள் ஏன் காசு கொடுத்தாரு இங்கே? அவர் வந்து ஒரு ஐம்பது லட்ச ரூபா கொடுத்ததா டிரான்சாக்ஷன் ஆனதா சொல்லப்படுது. அருள் ஏன் காசு கொடுத்தாரு? சரி, அருள் கொடுத்தாருன்னா அது திமுகவோட முடிஞ்சிருக்கணுமே, அதிமுக எங்கே இங்கே வந்துச்சு? இதே தமாகவில் தொண்டர்கள் இருக்காங்களாங்கிறதே பெரிய விஷயம். அதில் ஒருத்தர் வந்து ஒரு கொலை கேஸில் இன்வால்வ் ஆகி அவரை இது பண்ணிக்கிட்டார். இதில் இன்னொரு முக்கியமான ஒரு கேள்வி எழுப்பப்படுது. அஞ்சலை மலர்கொடி பேர் வந்துச்சு, நேற்று காலையில் அதிமுக நீக்கம் பண்ணிட்டாங்க. அடுத்த ஒரு ஒரு சில மணி நேரங்களில் தமாகலேருந்து அந்த ஹரிஹரன் நீக்கப்பட்டிருக்கார். நைட்டு அந் அந்த கஞ்சா அஞ்சலை பாஜகலேருந்து நீக்கப்பட்டிருக்காங்க. அருள் திமுக காரர். அந்த சதீஷ்னு ஒருத்தரை கைது பண்ணாங்க, இலக்கிய அணியில் இருக்கவருடைய மகன் அப்படின்னு. திமுகலேருந்து ஒரு மூணு பேரோ குறைஞ்சபட்சம் ஒரு மூணு பேராவது கைது செய்யப்பட்டிருப்பாங்க. இன்ன வரைக்கும் திமுக வாயை திறக்காமல் இருக்குது. அவங்களுக்கும் கட்சிக்கு சம்மந்தம் இல்லை, நீக்கியிருக்கணும்ல. இன்ன வரைக்கும் திமுக வாயை திறக்கு. ஒரு பக்கம் ஆம்ஸ்ட்ராங் மீது வந்து அவர் ரவுடி, கட்ட பஞ்சாயத்து பண்ணவர், கிரிமினலு, கத்தி எடுத்தவர் கத்தியால் தான் சாவான்னு சேற்றை வாரி இறைப்பதற்காக சில இளம துண்டுகளுக்காக பேசக்கூடிய நபர்களுக்கு வந்து காசை கொடுத்து அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து காவல்துறை இந்த மாதிரி மோசமாக இருந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கும்போது என்ன பண்ணுறதுன்னு தெரில. இந்த கேஸ் வந்து ஒருவேளை சிபிசிஐடி கிட்ட போச்சுன்னா எப்படி இருக்கும்னு தெரியாது. பட் இன்னும் சிபிசிஐடியும் போல் போலீஸ் கையில் தான் வச்சுருக்காங்க. மற்ற எல்லா வழக்கையும் வேக வேகமாக சிபிசிஐடி கொடுக்குறாங்க. எம்ஆர் விஜயபாஸ்கருடைய லேண்ட் கிராபிங் கேஸை சிபிசிஐடி கைக்கு போச்சு கம்ப்ளைண்ட் கொடுத்த ஒரு வாரத்தில். ஆனால் இந்த கேஸ் வந்து சிபிசிஐடிக்கு போகல, போலீஸ் கிட்ட தான் இருக்குது.
அப்படி ஒருவேளை போச்சுன்னா பெரிய தலைகள்லாம் சிக்கும் அப்படிங்கிற இதுல கூட மாத்தாம இருக்கலாம்ல.
சிபிசிஐடி அப்படி கடந்த மூணு வருஷத்தில் எந்த கேஸை ஏற்கனவே நம்ம போட்ட லிஸ்ட்டு தான். வேங்கை வயல், கன்னியாகுமரி பள்ளி, கள்ளக்குறிச்சி மரணம், எந்த கேஸையுமே சிபிசிஐடி கண்டுபிடிக்கவே இல்லையே. அரசுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும், அது ஆட்சியாளர்களுக்கும் அதிகாரிகளுக்குமான இடைவெளி இங்கே ஏதோ ஒரு ரியாக்ஷன்ஸை உண்டு பண்ணிக்கிட்டு இருக்கு. அது என்ன பண்ண போகுதுன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம். இவங்க சொல்கிற கதையெல்லாம் வந்து கோர்ட்டில் போய் நிற்கணும்ல, கோர்ட்டில் நின்று அவங்க தீர்ப்பு வாங்கி கொடுக்குறாங்களா? முதலமைச்சர் சொன்னார், திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டு நாங்கள் எல்லோருக்குமான அரசாக இருக்கிறோம் அப்படின்னு. எல்லோருக்குமான அரசாக இது இருக்கா அப்படின்னு. ஆம்ஸ்ட்ராங் நல்லவர் கெட்டவர் அப்படிங்கிற விவாதத்துக்குள்ளே போல அவர் கொலை செஞ்சுருக்காங்க. அந்த கொலைக்கான நியாயத்தை இந்த அரசு வாங்கி கொடுக்குதா அப்படிங்கிறத பார்ப்போம். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.